உங்கள் வாழ்க்கையை மாற்ற இந்த நுண்ணுயிரிகளை பின்பற்றுங்கள். ஒன்று. ஒரு நிமிட விதியை பயன்படுத்துங்கள். ஒரு பணி ஒரு நிமிடம் அல்லது அதற்கும் குறைவாக எடுத்தால் அதை உடனடியாகச் செய்யுங்கள். இரண்டு. முதலில் தண்ணீர் குடியுங்கள். நீரேற்றம் மற்றும் ஆற்றலை அதிகரிக்க உங்கள் காலை காபிக்கு முன் தண்ணீர் குடிக்கவும். மூன்று. ஆழ்ந்த மூச்சு. காபி காய்ச்சுவதற்காக காத்திருக்கும்போது முப்பது வினாடிகள் ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். நான்கு. ஒவ்வொரு உணவிலும் புரதத்தை சேர்க்கவும். சிறந்த திருப்தி மற்றும் தசை வளர்ச்சிக்கு ஒவ்வொரு உணவிலும் புரதத்தை சேர்க்கவும். ஐந்து. தொலைபேசி இல்லாத இரவு உணவுகள். சாப்பிடும்போது விழிப்புடன் இருக்கவும் கவனமாகவும் இருக்க தொலைபேசிகளை இரவு உணவு மேசையிலிருந்து விலக்கி வைக்க ஒரு விதியை அமைக்கவும். ஆறு. கையால் பல் துலக்குதல். மூளையின் செயல்பாட்டை தூண்டுவதற்கு உங்கள் ஆதிக்கமற்ற கையை பயன்படுத்தி பல் துலக்குங்கள். ஏழு. முதல் முப்பது நிமிடங்களுக்கு தொலைபேசிகளை தவிர்க்கவும். கவனத்தை மேம்படுத்த நாளின் முதல் அரை மணி நேரம் உங்கள் தொலைபேசியை ஒதுக்கி வைக்கவும். எட்டு. ஒப்பந்தம் பழக்கத்தை தழுவுங்கள். உங்கள் மனநிலையை மாற்ற இன்று ஒரு சிறந்த நாளாக இருக்கப் போகிறது போன்ற நேர்மறையான உறுதிமொழியுடன் உங்கள் நாளை தொடங்குங்கள். ஒன்பது. ஒவ்வொரு மணி நேரமும் எழுந்து நில்லுங்கள். நம் உடல்கள் நாள் முழுவதும் உட்கார்ந்திருப்பதற்காக அல்ல. ஒவ்வொரு மணி நேரமும் சில வினாடிகள் எழுந்து நிற்க நினைவூட்டுங்கள். பத்து. நன்றியுணர்வு மழை. குளிக்கும்போது ஒரு மனநிலையை வளர்ப்பதற்கு நீங்கள் யாருக்காக அல்லது எதற்காக நன்றியுள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்தியுங்கள். பதினொன்று. தினமும் பாராட்டுக்களை தெரிவியுங்கள். ஒருவரின் நாளை பிரகாசமாக்க ஒரு உண்மையான பாராட்டை பகிருங்கள். பன்னிரண்டு. தடுப்பு செயலிகளை பயன்படுத்துங்கள். ஆழ்ந்த வேலையில் கவனம் செலுத்தவும் முன்னுரிமை அளிக்கவும் உதவும் வகையில் வலை சமூக ஊடக தடுப்பான்களை அமைக்கவும். பதிமூன்று. ஒவ்வொரு இரவும் ஒரு வெற்றியை பதிவு செய்யுங்கள். நீங்கள் முன்னேற்றம் அடைகிறீர்கள் என்பதை நினைவூட்ட உங்கள் நாளிலிருந்து ஒரு நேர்மறையான விஷயத்தை பற்றி சிந்தியுங்கள். பதினான்கு. அதிக தூக்கம். அதிக தூக்கம் பெற சபதம் எடுக்கிறீர்களா? உங்கள் படுக்கை நேரத்தை உங்களால் அதிகரிக்கவும் செய்ய முடியும். பதினைந்து. தண்ணீருடன் எலக்ட்ரோலைட்டுகள். நீரேற்றமாக இருக்கவும் இரவு நேர குளியலறை பயணங்களை குறைக்கவும் உங்கள் தண்ணீரில் எலக்ட்ரோலைட்டுகளை சேர்க்கவும். பதினாறு. பணத்தை சேமிக்கவும். பணத்தை சேமிப்பது வேதனையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு நாளைக்கு பத்து ரூபாயுடன் தொடங்குங்கள். சேமிக்கும் பழக்கத்தை உருவாக்குவது பற்றியது இது. பதினேழு. பதிலளிப்பதற்கு முன் இடைநிறுத்தம். வருந்தத்தக்க பதில்களை தவிர்க்க வலுவான உணர்ச்சிகளுக்கு எதிர்வினையாற்றுவதற்கு முன் பத்து வரை எண்ணுங்கள்.
பதினெட்டு. தொடர்ந்து பல் துலக்குதல். உங்கள் பல் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு பயனளிக்கும் வகையில் தினசரி பல் துலக்குதலை ஒரு பழக்கமாக்குங்கள். பத்தொன்பது. மைக்ரோ ஒர்க் அவுட். உங்கள் மூளையைச் செயல்படுத்தவும் கூடுதல் கலோரிகளை எரிக்கவும் ஒரு குறுகிய உடற்பயிற்சியைச் செய்யுங்கள். இருபது. உங்கள் நிதியை கண்காணிக்கவும். உங்கள் வருவாய், செலவு மற்றும் சேமிப்பு குறித்து விழிப்புடன் இருக்க உங்கள் வங்கிக் கணக்கை தினமும் சரிபார்க்கவும். இருபத்தொன்று. ஒவ்வொரு இரவும் ஒரு வெற்றியை பதிவு செய்யுங்கள். நீங்கள் முன்னேற்றம் அடைகிறீர்கள் என்பதை நினைவூட்ட உங்கள் நாளிலிருந்து ஒரு நேர்மறையான விஷயத்தை பற்றி சிந்தியுங்கள். இருபத்திரண்டு. படிக்கட்டுகளில் ஏறுங்கள். ஒரு மினி உடற்பயிற்சியை பெறவும் உங்கள் தினசரி படிகளை அதிகரிக்கவும் எஸ்கலேட்டரை தவிர்த்து படிக்கட்டுகளை தேர்வு செய்யவும். இருபத்து மூன்று. ஐந்து நிமிடங்கள் நீட்சி. உங்கள் உடலை வரவிருக்கும் நாளுக்கு தயார்படுத்த காலையில் ஒரு விரைவான இயக்க அமர்வைச் செய்யுங்கள். இருபத்து நான்கு. உணவுக்கு முன் தண்ணீர் குடிக்கவும். உங்கள் பசியை கட்டுப்படுத்தவும் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கவும் சாப்பிடுவதற்கு முன் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கவும்.